வியாபாரங்கள் சிறக்கும். பதினோராம் இடத்துல புதன் லாபஸ்தானத்தில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறந்த கல்வி எதிர்பார்க்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமாத்துறை, மீடியா, ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்க, விளையாட்டுத்துறை, மனிதவளத்துறை, இதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், நன்மையை தராது. விரயஸ்தானத்தில் செவ்வாய், பூமி ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். இருக்கிற இட ரீதியாக பிரச்சனை, வீடு ரீதியாக, சொத்து ரீதியான கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் தலை தூக்கலாம். சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, நீதிமன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா கன்னிராசி அப்படின்னு எடுத்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு எழுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள் பெண்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு எழுபது சதவிகித நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது.